பிரதர், காலை சாப்பாடா?
ஆ
என்ன சாப்பாடு பிரதர் இன்னைக்கு? என்ன குழம்பு?
உருண்டை.
உருண்டை குழம்பா? இது உருண்டை குழம்புனா இந்த பருப்புல செய்யறது என்ன?
ஆமாம்
ஆ, இது ம் ஓகே பிரதர். இப்போ நீங்கள் வந்து இந்த காட்டுக்கு வந்து களை எடுக்கிறதுக்கு ஆட்களை அழைச்சிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்
வண்டியோட டிரைவரா நீங்கள்? இந்த விவசாய காலகட்டத்தில் வேலைக்கு வந்து ஆட்கள் கூட்டு வருவீங்க.
ஆமாம் இந்த ஆமாம் ஆமாம்.
எங்கேருந்து வரீங்க பிரதர்?
இது ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, இது ராமசாமிட்டி.
ராமசாமிப்பட்டி. நீங்கள் வந்து இப்போ ஆட்களை இறக்கி விட்டுட்டு காலை சாப்பாடு சாப்பிட்றீங்க.
ஆமாம்.
என்ன குழம்பு ரொம்ப பிடிக்கும்?
இந்த கத்திரிக்காய் குழம்பு, இந்த வெண்டைக்காய் குழம்பு, இந்த மாதிரி உருண்டை குழம்பு எல்லா குழம்புமே நமக்கு பிடிக்கும்.
ஆ, ம். இந்த உருண்டை குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ பிடிக்கும்.
ஆ.